கோரமானவங்க அப்படின்றத மறுக்கணும்னா அகோரினா கோரம் இல்லாதவங்கன்னு அர்த்தம்.
அகோரி
ஓகேங்களா? கோரினா கோரமாக இருக்கிறவங்க, ஆக்ரோஷம்.
ஆக்ரோஷமா இருக்கவங்களா?
அகோரினா ஆக்ரோஷம் இல்லாதவங்க, சாந்தமானவங்கன்னு அர்த்தம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பேரை வந்து என்ன செய்கிறாங்கன்னா புல் பண்ணி புல் பண்ணி இது வந்து ஒரு ஒரு வெறித்தனமான ஆளுன்ற மாதிரி காட்டுறாங்க. கஞ்சா அப்படின்னு அங்கே காசியில் அதிகமாகவே கிடைக்குது, சாதாரணமாகவே கிடைக்குது. பெங்களூர் போனாலே அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே அது கிடைக்குது. ஒவ்வொரு மாநிலங்களில் ஒவ்வொரு ரூல்ஸ் இருக்கிறப்ப அந்த மாநிலங்களில் அது ஈஸியாக கிடைக்குது. அவங்க அதிகமாக எடுத்துக்கிறாங்க. ஏன் எடுத்துக்கிறாங்கன்னா அதை வந்து நீங்கள் இப்போ தான் நீங்கள் அதை வந்து சட்டப்பூர்வமாக பண்ணீங்க. சித்த மருத்துவத்தில் சிவபானம்னே ஒரு அதுக்கு பேர். மனநிலையை ஒழுங்குபடுத்துவதற்காக அந்த மருந்தை பயன்படுத்துகிறாங்க. நிறைய புக்குகள், சாதுக்கள் எழுதின புக்கு, அகோரிகள் எழுதின புக்கெல்லாம் படிச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் அறிவு. நீங்கள் வேணால் கூகுளில் சர்ச் பண்ணி அகோரிகள் எழுதின புத்தகங்கள் எல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா இப்படி எப்படா ஒருத்தன் மனுஷனை பற்றி சிந்திக்க முடியுன்ற அளவுக்கு ஒரு ஃபிலாசபியினுடைய எக்ஸ்ட்ரீம் ஃபிலாசபியெல்லாம் வந்து அகோரிகள் எழுதுறாங்க. அவங்க வந்து உண்மையிலேயே வந்து தியானத்தையும் கடந்து சிவசிந்தனைக்குள்ளே போயிடுறாங்க. எப்போ பார்த்தாலும் அவங்க ஒரு ஒரு ஐடியாலஜிக்குள்ளேயே இருப்பாங்க. அவங்க எதுக்காக அப்படி இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாததுனால நம்மள குழப்பங்கள் வருதே தவிர, நீங்கள் நினைக்கிற மாதிரி கோரத்திலிருந்து மாறுபட்டு அகோரம்ங்கிறது வந்து கோரமின்மைன்னு அர்த்தம். நம்ம தான் கோரத்து பதில் அகோரியாக இருக்கிறோம், அவங்க தான் அகோரியாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஆ அப்படின்னு போட்டாலும் இல்லைன்னு அர்த்தம். அப்போ கோரம் அப்படிங்கிறது நம்ம, அவங்க அகோரி. மனிதர்கள் கோரமானவர்கள், அவர்கள் கோரமற்றவர்கள், சாதுக்கள்ன்றதை தான் அப்படி சொல்கிறாங்க. அப்போ என்னத்துக்காக யுத்தம் பண்ணுறோன்னா, நாங்கள் வந்து எதிர்த்தவனையோ அந்த ஜாதிக்காரனை இந்த மதத்துக்காரனை நினச்சி போராடலை. நம்மளுக்குள்ளே நடக்கக்கூடிய யுத்தம், நம்மளுக்குள்ள எவ்வளோ பெரிய யுத்தம் நடக்குது இல்லைங்களா? எவ்வளோ போராட்டம் நடக்குது நம்மளுக்குள்ள, எவ்வளோ எவ்வளோ குரோதங்கள் நம்மளுக்குள்ள இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்குள்ள இருக்குது, எல்லாத்தையும் போராடி ஒருத்தன் நல்லவனாக வரணும், ஒருத்தன் இறைவனாகவே மாறணும்னா எவ்வளோ போராட்டம் இருக்குது.
ரொம்ப கஷ்டம்.
அந்த போராட்டங்களை குறிக்கிறதுக்காக தான் காவி. அதனால தான் இந்துத்துக்கு காவின்னு சொன்னாங்க. இந்து என்பது வெளிச்சம், இந்து என்பது ஒளின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒளிங்கிறது வந்து அறிவு. அப்போ அறிவை நோக்கி, உண்மையான அறிவை நோக்கி நகரக்கூடிய மதம் தான் இந்து மதம். அதனால் இந்த இந்து மதம்ங்கிறது வந்து ஒரு ஐடியாலஜியோ இல்லைன்னா ஒரு ஒரு சார்ந்த மதமோ கிடையாது. உலகத்தில் கூடிய எல்லாரும் அறிவை நோக்கி நகரக்கூடிய எல்லாருமே இந்து தான். ஏன்னா இது மதமும் கிடையாது, இது வந்து ஒரு ஐடியாலஜி. அப்போ இந்த மதத்தினுடைய அடையாளங்களாக சங்கராச்சாரியார், அந்த ஆதிசங்கரால் உருவாக்கப்பட்ட ஒரு டீம் தான் வந்து இவங்க. இவங்க இவங்க ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறாங்க. இது வந்து என்னென்னா சாதுக்களாக இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து அயோத்தியிலேருந்து வராங்க இல்லைங்களா, தியாகிஸ், அவங்கள வந்து சாதுன்னு தான் கூப்பிட்றாங்க. நீங்கள் வந்து இப்போ பாபான்னு கூப்பிட்றீங்க இல்லைங்களா, அவங்கள அங்கே சாதுன்னு கூப்பிட்றாங்க. அகோரின்னா என்ன அர்த்தம்னா கோரமானவங்க. ஆனால் சைவம்னா வெஜிடேரியன், ஆனா அசைவம்னா நான் வெஜிடேரியன். அப்போ கோரமானவங்களுக்கு அகோரினா கோரமானவங்க அப்படின்றத மறுக்கணும்னா அகோரினா கோரம் இல்லாதவங்கன்னு அர்த்தம்.
அகோரி
ஓகேங்களா? கோரினா கோரமாக இருக்கிறவங்க, ஆக்ரோஷம்.
ஆக்ரோஷமா இருக்கவங்களா?
அகோரினா ஆக்ரோஷம் இல்லாதவங்க, சாந்தமானவங்கன்னு அர்த்தம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பேரை வந்து என்ன செய்கிறாங்கன்னா புல் பண்ணி புல் பண்ணி இது வந்து ஒரு ஒரு வெறித்தனமான ஆளுன்ற மாதிரி காட்டுறாங்க. அப்படிதானே
ஆனா எல்லாருக்குமே மைண்ட்ல அப்படிதான் சார் இருக்கு. அகோரினா பயங்கரமானவங்க.
சாதுன்னு அர்த்தம். நாகா பாபா, பாபா சாதுக்கள்னு சொல்கிறாங்க அதை. அவங்க சாந்தமானவங்க, வரவே வராது.
அவங்களுக்கு கோவம் வராதா?
ஏன்னா நான் அவங்களோட இருந்துக்கிறேன்.
திட்டவே மாட்டாங்களா?
திட்டவே மாட்டாங்க, ஒன்றுமே செய்ய மாட்டாங்க, நல்லாவே சாப்பிடுவாங்க.
அவங்களுக்கெல்லாம் பசிக்குமா?
நான் எனக்கு சமைச்சு போட்டிருக்காங்க.
என்ன சார் பண்ணி கொடுத்தாங்க?
சாப்பாடு, பூரி இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. நிறைய உட்காந்து சாப்பிட்ருக்கோம், அவங்களோட இருந்திருக்கிறோம். அவங்களுடைய குரு இருந்திருக்கிறார். அவருடைய குருகிட்ட வந்து நாங்கள் நிறைய பேர் பக்கத்தில் விடுறதில்ல அவங்க.
யார் வேணா போய் அப்படி இருக்கலாமா அவங்களோட?
ஏன்னா அவங்களுடைய ஐடியாலஜி தெரியாமல் அவங்கள வந்து ஒரு அருவருப்பாவோ இல்லைன்னா வேறு மாதிரியே பார்ப்பாங்க. ஐடியாலஜியாக இருக்கிறவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு எங்களுக்கு ஒரு 4 மணி நேரம் உரை சொற்பொழிவு பண்ணார். அவர் ஹிந்தியில் சொல்லுவார், என்னுடைய அந்த குரு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் சொன்னார். நாங்கள் ஏன் இப்படி இருக்கிறோம், இறைவன் எப்படி இருக்கிறாரு, இறைவனை நம்ம எப்படி ரீச் பண்ணணும், நாங்கள் என்ன சொல்லி கொடுக்குறோம், நாங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கிறோம்.
சரி, அவங்க ஏன் அம்மனமா இருக்காங்க? எல்லாத்தையும் திறந்துட்டாங்கன்னு சொல்றீங்க, ஓகே புரியுது.
இல்லைங்க, அது திறந்துக்கிறது இல்லைங்க. இது வந்து ஒவ்வொரு ஐடியாலஜிங்க, இப்படி தான் இருக்கணும், இதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க அவங்க.
அப்ப பாக்குறவங்களுக்கு அது வக்கரமா இருக்காதா?
ஏன் பார்க்குறீங்க போய் அவங்கள? இப்போ அவங்களுக்குள்ளே ஏன் போய் பார்க்குறீங்க? இப்போ உங்களுக்கு ஒரு டயத்தில் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் ஜைன மத துறவிகள், ஜென் துறவிகள்னு சொல்கிறோம், ஜெயின் மதத்துக்காரங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பீரியடில் ஒரு ஊரை கிராஸ் பண்ணாங்க. அவங்க ட்ரெஸ் இல்லாமல் தான் இருப்பாங்க. அவங்கள ஆண் பெண் எல்லாருமே ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க ட்ரெஸ் இல்லாமல் போகிறப்ப ஊர் மக்கள்லாம் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன செஞ்சாங்க அவங்க? அவங்க அதுக்காக அவங்களுடைய ஐடியாலஜி அது, அவங்க அப்படி தான் வாழ்கிறாங்க. அப்போ என்ன செஞ்சாங்கன்னா அந்த ஊர் மக்களோ இல்லைனா போலீஸ்காரங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு பெரிய வேட்டி இருக்கு இல்லைங்களா, வேட்டி சேலை துணிமணி, இதை வந்து சதுரமாக பிடிச்சிக்கிட்டாங்க. நடந்து போகிறப்ப அவங்களோட போய் நடந்து அவங்க அந்த ஏரியா கிராஸ் பண்ணுற வரைக்கும் கிராஸ் பண்ணி விட்டாங்க. அடுத்தவங்களுக்கு அது தெரியாமல் இருக்கும். அவங்க அப்படி தானே இருக்கிறாங்க. அவங்களுக்கு அருவருப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அவங்களுக்கு. இப்போ நான் நேற்று கூட ஒரு வீடியோவில் சொன்னேன்.
அப்போ அவங்கள வந்துட்டு யாரும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்களா? நம்ம ஊர்ல பெண்கள் துணி இருந்து போயே கற்பழிச்சிடுறாங்க.
ஆமாம், அது வரவங்களுடைய குணம் இல்லைங்களா. அவங்க வந்து அதெல்லாம் கடந்துருக்குறாங்க. அது நான் தான் சொல்கிறேன் இல்லைங்களா, நம்மளுடைய சிந்தனை அப்படிங்கிறத கடந்து அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து தனக்காக எதையும் சேர்த்துக்க மாட்டாங்க. தனக்காக அவங்க வந்து கையில் தான் சாப்பாடு வாங்குவாங்க. ஒரு தடவை சாப்பிட்றப்ப ஏதாச்சும் ஒரு பூச்சியோ ஏதோ பார்த்துட்டோம்னா அந்த கையை அப்படியே விளக்கிடுவாங்க, கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் 2 நாள் சாப்பிட மாட்டாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் நம்மளால் இருக்க முடியாது இல்லையா? அவங்க வந்து வெறும் கையில் தான் சாப்பாடு வாங்குவாங்க. அவங்களுக்கு தட்டில் சாப்பாடு போடக்கூடாது. அவங்க வெறும் கையில் வாங்கி அப்படியே தான் சாப்பிடுவாங்க. இது மாதிரி நிறைய அவங்கவுங்களுக்கு இப்போ நம்ம வந்து எப்படி இருந்தால் நம்ம ஒழுக்கமாக இருக்கணும், நம்ம ஒரு முடிவு பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? அது வந்து சூழலுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க முடிவு பண்ணி வச்சுருக்காங்க, அவங்க வாழ்கிறாங்க. இப்போ அது தப்பு சரின்றது மேட்ரு கிடையாது. இப்போ என்னென்னா நம்ம போய் அவங்கள்ட்ட என்னத்தை கற்றுக்குறோம், அவ்வளோதான், அவ்வளோதான்.
நல்ல ஒழுக்கம் கத்துக்கலாம், நல்ல விஷயங்கள் கத்துக்கலாம்.
இப்போ நம்ம போயிட்டு அவங்களுடைய திருப்பி உட்காந்து அவங்கள்ட்ட நிறைய லேடிஸ் வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அவங்க லேடிஸுக்கு இப்போ ஒரு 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 ஆண் வந்து ஆடை இல்லாமல் இருந்தால் நம்ம ஊர்க்காரங்களுக்கு எப்படி தோணும்?
வக்கரமா தோணும், இல்லை அசிங்கமா தோணும்.
வக்கரமாக தோணும். அப்படிலாம் யாரும் அதை பற்றி நினைக்கவே இல்லை. அவர் அழகாக உட்காந்துருக்காரு, எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. அது இருக்கிறதாவே யாருக்கும் அந்த ஃபீலு கிடையாது.
கிடையாது,
ஏன்னா கொஞ்ச நேரத்தில் அது என்ன ஆயிடுதுங்க, மறந்துடுது, அந்த உணர்வு மறந்துடுது.
பழகிடும்.
அவங்களும் ரொம்ப வருஷமாக அப்படி இருக்காங்க, மறந்துடுது. நிறைய பேர் போகிறவங்க அவர்கிட்ட அவர் கடவுளாவோ ஆனால் ஒரு குருமாரோ நினச்சி தான் பார்க்குறாங்க. அப்போ அது அந்த வக்கரங்கள் மாறிடுது. எப்படி ஒரு குழந்தைகிட்ட நம்ம வக்கரம் பார்க்க முடியாது, அது மாதிரி அவங்கள நினச்சிட்டு போக வேண்டியதானே தவிர இதை வந்து சரியாக தப்பான எடை போடுற இடத்துல நம்ம இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் இப்போ தான் வந்து வக்ரம்னு சொல்கிறீங்க. ஒரு 300 வருஷத்துக்கு முன்னால் பெண்கள் ஜாக்கெட் போடாமல் தான் நம்ம ஊரில் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு வரிகள்லாம் கட்டினாங்கன்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? அதை யார் யாரெல்லாம் வந்து தான் வரியை வந்து தடை செஞ்சாங்க, ஜாக்கெட் போட வச்சாங்கன்னு படிக்கிறோம். அப்போ ஒரு 400-500 வருஷத்துக்கு முன்னால் ஜாக்கெட் போடாதது அருவருப்பா அப்படின்னா இல்லை,
இல்ல, அது அவங்களோட இது. அப்ப அந்த அந்த ஸ்டைல் தான்.
ஸ்டைல். இப்போ நம்ம ஜாக்கெட் போட்டிருக்கோம் அப்படின்றதுனால அது அருவருப்பு, அவங்க காட்டு முறை அப்படின்னு சொல்ல தேவையில்லை. அவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படி இருந்துச்சு. அது மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை முறை இது. இவங்களுக்குள்ளே நீங்கள் போகும்பொழுது உங்களுக்கு சின்ன ஒரு அன்ஈஸியாக இருக்கலாமே தவிர சரியாயிருது. அங்கே வந்து ஏன் அந்த பிணங்களை எரித்து சாப்பிட்றாங்க அப்படின்னா, பிணங்களெல்லாம் அவங்க பக்கத்தில் கூட போகிறதில்ல, அவங்க அதை எரிக்கிறதும் கிடையாது. அதை எரிக்கிறதுக்கு வேற ஆளுங்க இருக்கிறாங்க.
அப்போ அகோரிங்க நிஜமா பிணங்கள் சாப்பிட்றது இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் சாப்பிட்றது கிடையாதுங்க. இவங்க எதையாச்சும் யூடியூப்பில் இப்போ உங்களுக்கு தெரியாது இல்லை, மீடியாக்குள்ளே எல்லாமே ஸ்கிரிப்டட் ப்ரோக்ராம் தான்.
பட் யூடியூப்ல சில ரீல்ஸ் எல்லாம் வருதே சார்.
எவனாச்சும் ஒருத்தன் தூரத்தில் ஓரத்தில் உட்காந்துருக்கணும் கூப்பிட்டு நீ சாப்பிடுவான்னு கேட்டால் ஆமாம் சாப்பிடுவேன்னு சொல்லுவேன்னா முடிஞ்சுச்சு, எடுத்து போய் டிவியில் போடுறாங்க. அவங்க வந்து அவங்க அறிவினுடைய உச்சத்தில் இருக்கவங்க.
அவங்களும் உடல் உறவே வச்சுக்க மாட்டாங்களா?
அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும், சரிங்களா? அப்படி இல்லை, அது அவங்க வந்து பிரம்மச்சாரியத்தை போயிடுறாங்க. அவங்க வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு குடும்பத்தை விட்டே வந்துடுறாங்க. இப்போ நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா? நீங்கள் நான் கடவுள் பார்த்தீங்க இல்லைங்களா? அதில் ஆர்யாவுடைய சிந்தனை எப்படி இருந்துச்சு? அவர் எங்கேயாச்சும் அந்த சிந்தனைக்கு போனாரா? அவர் மொத்தமே தன்னை கடவுளுடைய உருவமாகவே மாற்றிக்கிட்டார். அவருக்கு அந்த இதுதான் தேவையில்லைங்கிறாங்க. அவங்க வந்து மேலே ஆனந்த பரவசத்தில் இருக்கிறாங்க இல்லைங்களா? நம்மளுக்குள்ள பரவச நிலையில் இருக்கும்போது நம்மளுக்கு இந்த சின்ன சின்ன சிற்றின்பங்கள் தேவையில்லைன்ற மாதிரி. இப்போ இந்த மாதிரி உடல் உறவு வச்சுக்குவாங்களா? ஒரு ஆள் வந்து அகோரின்னு ஒருத்தன் ஒரு டுபாக்கூர் மாதிரி ஒருத்தன் வச்சுக்கிட்டு இருக்கானுங்க இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு யூடியூப்பில். அவன்கிட்ட கேட்குறானுங்க, அப்போ நான் வச்சுக்குவேங்கிறான். இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள் இல்லைங்களா? நம்ம ஒரு வேறு விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு ஃப்ளைட்டு ஒரு பெரிய ஆடிட்டோரியத்தில் ஒரு ஃப்ளைட்டு லேட்டஸ்ட்டாக கண்டுபிடிச்ச ஃப்ளைட்டு, அந்த ஃப்ளைட்டை வந்து மாடலுக்கு காட்சிப்படுத்தி வச்சுக்கிறாங்க. எல்லாரும் போய் பார்க்குறாங்க. பக்கத்தில் இருக்க வேண்டிய போய்ட்டு எவ்வளோ மைலேஜ் கொடுக்குன்னு கேட்ட மாதிரி இல்லையா? இல்லைங்களா? இது சிந்தனை எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா அப்படி தான். அவன் எவ்வளோ ஒரு ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சி அதில் இருக்க டெக்னாலஜிலாம் வச்சுருவான். ஃப்ளைட் எவ்வளோ மைலேஜ் கொடுக்குன்னு கேள்வி வேணா வண்டியை வாங்கி ஓட்ட போகிறான்ற மாதிரி இப்படி தான் நம்மளுடைய கேள்விகள் இருக்குது. சின்ன பிள்ளை சைல்டிஷான கேள்விகளாக தான் நம்ம அந்த மாதிரி எதுவுமே அவங்களுக்கு சிந்தனைகள் கிடையாது. நீங்கள் சாதாரணமாக நம்ம ஊரில் கூடிய சாமியார்களுக்கு அந்த சிந்தனையெல்லாம் கடந்துடுறாங்க. நம்ம ஏன் சாமியார்களை திருப்பி திருப்பி வந்து செக்ஸ் சாமியார் இல்லைனா செக்ஸில் இருக்காங்க, அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க பேசுகிறோம். நம்மளுடைய வக்கர புத்தியை செலுத்துகிறோம். அவன் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன? அவன் சொல்லக்கூடிய சித்தாந்தங்கள் தானே உங்களுக்கு தேவை, அவன் சொல்லக்கூடிய அறிவு தானே தேவை. அவன் உங்களை வேறு மாதிரி இருக்க சொல்கிறானா? இல்லை. அவன் வந்து சொல்கிறது உண்மையாகவே பியூராக சொல்கிறானா? அவன் எப்படி இருந்தால் உங்களுக்கு நான் அவனுக்கு ஏன் மார்க் போடுறீங்க? நீங்கள் எல்லாருமே ஜட்ஜ் ஆயிடுறீங்க இல்லையா? நம்ம எல்லாருமே ஜட்ஜாகவே இருக்கிறோம் அப்படின்றப்ப வாழ்க்கை உருப்படாது. நம்ம வந்து ஒரு இடத்துல கற்றுக்க போகிறோம்னா கற்றுக்கிறதோட நிறுத்திட்டு வந்துடணும். அவங்க அதெல்லாம் செய்கிறது இல்லை, ஒன்றும் செய்கிறதில்ல. ஏன்னா நான் கூடவே இருந்ததுனால அவங்களுடைய ஐடியாலஜி தெரியும். ரொம்ப அன்பானவங்க. அவங்க உட்காந்து சாப்பிட்டே போகணும்னு சொல்லி என்னை மிரட்டி சாப்பாடு போட்டாங்க.
அவங்க என்ன சார் உணவு சாப்பிடுவாங்க?
நம்மளும் பதில் சாப்பிட்றாங்க. அவங்க வந்து ஸ்மோக் பண்ணுறாங்க நிறைய. இந்த காஞ்சா அப்படின்ற கஞ்சா அப்படின்ற அங்கே காசில் அதிகமாகவே கிடைக்குது, சாதாரணமாகவே கிடைக்குது. பெங்களூர் போனாலே அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே அது கிடைக்குது. ஒவ்வொரு மாநிலங்களில் ஒவ்வொரு ரூல்ஸ் இருக்கிறப்ப அந்த மாநிலங்கள் அது ஈஸியாக கிடைக்குது. அவங்க அதிகமாக எடுத்துக்கிறாங்க. ஏன் எடுத்துக்கிறாங்கன்னா, அதை வந்து நீங்கள் இப்போ தான் நீங்கள் அதை வந்து சட்டப்பூர்வமாக பண்ணீங்க. சித்த மருத்துவத்தில் சிவபானம்னே ஒரு அதுக்கு பேர். ஓகேங்களா? சித்த மருத்துவத்தில் மனநிலையை ஒழுங்குபடுத்துவதற்காக அந்த மருந்தை பயன்படுத்துகிறாங்க.
அது மருந்தா இல்லை கஞ்சாவா சார்?
மருந்து தான், மருந்து கஞ்சாங்கிறது மருந்து தான், பேர் தானே. ஓகேங்களா? அப்போ அனஸ்தீசியா டாக்டர்கள்லாம் வந்து போதை டாக்டர்கள்னு சொல்லக்கூடாது இல்லையா? அவங்க மயக்க டாக்டர் இல்லைங்களா?
சார் அவங்க படிச்சுட்டு ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு மயக்கம் கொடுக்குறாங்க அனஸ்தீசியா.
இல்லைங்க, இதுவுமே ஒரு காலத்தில் மயக்கம் கொடுத்துருக்கலாம். இவங்களுடைய நிலை சிந்தனைகளை நிறுத்துறதுக்கு பயன்படுத்தலாம். சிந்தனைகள் நிற்கிதுன்னு சொல்கிறாங்க
அப்பயே இப்ப இருக்க பிள்ளைங்க எல்லாம் கஞ்சா அடிச்சுட்டு கற்பழிக்கிறாங்க சார்.
இல்லைங்க. அது அந்த ஒழுக்கமாக இருக்கணும்னு கொடுக்கணும் இல்லையா? கத்தி எடுத்து வச்சுட்டு அப்போ கத்தியெல்லாம் விற்றா கொலை பண்ணக்கூடாதுன்னு எழுதி வச்சு விற்கிறதா இல்லைங்களா? சமையல் மட்டுமே பண்ணணும்னா அவன் எடுக்கிறவனுடைய கையை பொறுத்து இருக்குது இல்லையா? அப்போ யாருக்கிட்ட அது இருக்குது? அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே அந்த காஞ்சாக்கு கஞ்சாக்குலாம் போகலாங்க. நான் இருக்கிற வரைக்கும் நிறைய பேர் வந்து அதை பற்றி யோசிக்கிறதே எதுவுமே கிடையாது. அது வந்து என்னென்னா, ஒவ்வொரு துறைகள்லையும் ஒவ்வொரு பழக்கங்கள் இருக்குன்னு சொல்கிறதுனால இப்போ நம்ம ஊர்லேயே வந்து ஒரு சாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, நான்வெஜ் சாப்பிடலாம், உங்களுக்காக பிடிக்கிறப்ப விடுங்கன்னு சொல்கிறாங்க. அது ஸ்மூத்தாக வரவங்களோட டிவோட்டியை கழிக்காமல் இருக்கிறதுக்காக. சில சாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, நான்வெஜ் சாப்பிட பக்கத்துலேயே வராதேங்கிறாங்க. அவங்க அவங்களுடைய ஐடியாலஜி. அப்போ நாகா பாபாஸ், அகோரிஸ் இவங்கெல்லாம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு வெறுக்கத்தக்க அல்லது ஒரு மாதிரி டெரரான பீஸ் எல்லாம் கிடையாது. அவங்க வந்து சாதுக்கள். நீங்கள் இங்கே ரிஷிகேஷுக்கு ஹரித்துவார் போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சாதுக்கள் வந்து சாதாரணமாக குழந்தைகள்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. குழந்தைகள்லாம் வந்து கேட்டுட்டு போகிறாங்க. நிறைய புக்குகள், சாதுக்கள் எழுதின புக்கு, அகோரிகள் எழுதின புக்கெல்லாம் படிச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் அறிவு. நீங்கள் வேணால் கூகுளில் சர்ச் பண்ணி அகோரிகள் எழுதின புத்தகங்கள் எல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா இப்படி எப்படா ஒருத்தன் மனுஷனை பற்றி சிந்திக்க முடியுன்ற அளவுக்கு ஒரு பெரிய சித்தாந்தத்தினுடைய வெளிப்பாடாகவே நிறைய இந்த உளவியலாளர்கள் எழுதுறாங்க இல்லைங்களா, ஐடியாலஜி எழுதுறாங்க. அந்த ஐடியாலஜியெல்லாம் விட ஃபிலாசபியினுடைய எக்ஸ்ட்ரீம் ஃபிலாசபியெல்லாம் வந்து அகோரிகள் எழுதுறாங்க. அவங்களால தான் சிந்திக்க முடியுது. ஏன்னா அவங்க வாழ்க்கையை ரொம்ப டீப்பாக போய் பார்க்குறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையினுடைய டீப் என்னன்னா, நம்மளை பொறுத்தளவுக்கு ஒருத்தனை எடை போடுறது, அவன் எப்படி சம்பாதிப்பான்னு பார்க்குறது, அவன் எப்படி ஏமாற்றுவான்னு சிந்தி, இதை தவிர நம்மளுக்கு எண்ணங்களே கிடையாது.
எதுவும் எண்ணங்கள் கிடையாது.
நம்ம ஏன் இப்படி பிறந்தோன்ற எண்ணங்களை நம்ம எது வரைக்கும் யோசிச்சதே கிடையாது. சரிங்களா? ஏன்னா நம்ம வாழ்க்கையை கடத்தி கொண்டு போகிறதுக்கே புகதள்ளி போயிடுது. நம்ம வேலையை பிடிக்கிறது, வேலையை பார்க்குறது, அடுத்தவன் மேலே காண்டாகிறது, அடுத்தவனுக்கு பாலிடிக்ஸ் பண்ணுறது, அடுத்தவனை நாசமாக போக வைக்கிறது, வேறவனை வேற ஒரு பார்வையில் பார்க்குறது, குடும்பத்துக்குள்ளே சண்டை ஏற்படுத்துறது, சம்பாதிக்கிறது, அதை செலவு பண்ணுறது, பாதுகாக்கிறது, இதுக்குள்ளேயே என்ன ஆயிடுதுங்க, வாழ்க்கை வீணாக போயிடுது. நம்மளுக்கு எந்த சித்தாந்தங்களுமே தோணாது மனசுக்குள்ளே. சரிங்களா? அவன் வந்து எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு வெறுமனே வெறும் கண்களால், நேக்கட் ஐவிசன்னு சொல்கிறாங்க, எந்த கண்ணாடிகளுமே இல்லாமல் வெறும் கண்களால் பியூராக வந்து நம்மளுடைய லைஃப்பை பார்க்குறான். ஏன் இந்த லைஃப்பில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோன்றது அவனுக்கு தெரியுது. அதை அவன் சொல்லிக் கொடுக்குறான், அடுத்தடுத்து வரவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறான். இதில் நீங்கள் வந்து அந்த குருக்களுடைய அந்த உபதேசங்கள் கேட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப டீப்பாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த குருக்கள் வந்து சாமி கும்பிடு, பூஜை பண்ணு, இதெல்லாம் எதையுமே சொல்ல மாட்டாங்க. அறிவின் பால் தான் பேசுவாங்க. அப்போ உண்மையிலேயே நீங்கள் வந்து ஏதாச்சும் நாகா பாபாக்களை பார்க்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா உண்மையிலேயே நீங்கள் வந்து அந்த பார்த்ததுனால பாக்கியவான் அப்படிலாம் நான் சொல்லலை. அவங்கள்ட்ட பேசணும், அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை எடுத்துக்கணும். அவங்க ஏன் அப்படி இருக்கிறாங்க, சரிங்களா? இப்போ ஒரு நம்ம புக்கில் படிக்கிறதுக்கும் நாகா பாபாவை பற்றி அகோரியை பற்றி புக்கில் படிக்கிறதுக்கும் நேரடியாக அகோரியை பார்க்குறதுக்கும் 1000 வித்தியாசங்கள் இருக்குது, கோடி வித்தியாசங்கள் இருக்குது. இவங்க புக்கில் போடுறது எல்லாமே ஒரு புக்கு விற்கணுன்றதுக்காக போடுறாங்க. அப்படி யாருமே அங்கே உண்மையிலேயே கிடையாது.
கிடையாது.
நான் ஆரம்ப கால புக்குகளில் பார்க்குறப்ப கங்கையில் வந்து ஜலசமாதி தான் பண்ணுவாங்க, பிணங்களெல்லாம் தூக்கி கங்கையில் போட்டுருவாங்க. அந்த கங்கை அப்படியே போகும், ஒரு காட்டுக்குள்ளே போகும். அதுக்குள்ளே அகோரிகள்லாம் கோரமாக இருப்பாங்க. அவங்க அந்த பிணத்தெல்லாம் இழுத்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த பிணத்து மேலே உட்காந்து பூஜை பண்ணுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. சரிங்களா? அதை படிச்சுட்டு இங்கே இருக்க அகோரிகள்லாம் அது மாதிரி நினைக்கிறாங்க. அப்படிலாம் அவங்க இல்லை, அவங்களுக்கு அதெல்லாம் வேலையும் இல்லை. சரிங்களா? அவங்க வந்து உண்மையிலேயே வந்து தியானத்தையும் கடந்து சிவசிந்தனைக்குள்ளே போயிடுறாங்க. எப்போ பார்த்தாலும் அவங்க ஒரு ஒரு ஐடியாலஜிக்குள்ளேயே இருப்பாங்க. நம்மளுக்கு அவங்க எதுக்காக அப்படி இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாததுனால நம்மளுக்கு குழப்பங்கள் வருதே தவிர, நீங்கள் நினைக்கிற மாதிரி கோரத்திலிருந்து மாறுபட்டு அகோரம்ங்கிறது வந்து கோரமின்மைன்னு அர்த்தம். நம்ம தான் கோரத்து பதில் அகோரியாக இருக்கிறோம், அவங்க தான் அகோரியாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஆ அப்படின்னு போட்டாலும் இல்லைன்னு அர்த்தம். அப்போ கோரம் அப்படிங்கிறது நம்ம, அவங்க அகோரி. மனிதர்கள் கோரமானவர்கள், அவர்கள் கோரமற்றவர்கள், சாதுக்கள்ன்றதை தான் அப்படி சொல்கிறாங்களே தவிர, நம்ம ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கு வேற ஒரு பொருளை கொடுத்துட்டோம்னா மக்கள் நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படிலாம் இல்லை. சரிங்களா? அப்போ அகோரிகளை நீங்கள் நேரடியாக ஒரு தடவை பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா இந்த அவங்கள பற்றிய பழைய உங்களுக்கு மேக்சிமம் வந்து பாலா எடுத்த படம் இருக்கு இல்லைங்களா, அந்த அகோரி நான் கடவுள் படம், அது பியூராக கரெக்டு. அது என்னென்னா அவர் தப்பானவரானா எந்த இடத்துலையுமே அவர் தப்பாக நடந்துக்கலை, அவர் எங்கேயுமே இது பண்ணல.
இருக்க மாட்டாங்க.
அதில் என்னன்னா அந்த அந்த பெண்ணை கடைசியாக சாவடிக்கிறார் இல்லையா, அது வந்து இவராக எக்ஸ்ட்ரீமாக கொடுத்தது. நான் வந்து கடவுள், நான் வந்து வரம் கொடுத்தேன்னு இவராக சொல்லிக்கிட்டே தவிர அவங்க அப்படிலாம் செய்யறது இல்லை. அது எப்படி ஒரு உயிரை நான்வெஜ் சாப்பிடாதவங்க எதையுமே செய்யாதவங்க ஒரு உயிரை எப்படி கொல்லுவாங்க? ஒருவேளை அந்த உயிர் துடிக்குதுன்றதுக்காக கொண்டிருக்காங்கன்னு சொல்லி அவங்கள இன்னுமே கொஞ்சம் அவர் புனிதப்படுத்திருக்காருன்னு வேணால் சொல்லாமே தவிர அது தேவையற்றது, அது இல்லாமல் இருக்குது, அது இல்லை. ஆனால் வந்து எப்படி இருக்கிறாரு பார்த்தீங்கன்னா உண்மைக்காக போராடுறாரு. அந்த வில்லன் அடிக்கிறது கூட ஏதோ ஒரு தப்பு பண்ணுறான்னு தான் அடிக்கிறார். அந்த குழந்தைகளெல்லாம் காப்பாற்றுறாரு இல்லையா அந்த படத்தில். இது மாதிரி நல்லவங்களே ரொம்ப நல்லவங்க அப்படின்றவங்க தான் அந்த அகோரியை தவிர இந்த டிவியில் காட்டுறது ஏதோ தப்பு தப்பாக பண்ணுறதெல்லாம் அவங்க இல்லை. ஏன்னா நான் நேரடியாக அவங்களோட ரொம்ப வருஷம் ரொம்ப நாள் போயிருக்கேன், வந்திருக்கிறேன். இப்போ கூட நிறைய பேர் போனாங்க. அடுத்து கைலாயத்துக்கு, ஆதி கைலாயத்துக்கு போகிறேன். அங்கே போயிட்டு இன்னுமே நிறைய வீடியோக்கள் இருந்தால் எடுத்து வந்து தரேன், போடுங்க.